தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனம் முதலிடத்தில் உள்ளது அமைச்சர் அன்பரசன். கோவையில் அக்டோபர் மாதம் நடைபெறும் உலக புத்தொழில் மாநாட்டை முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் தொடங்கியிருக்கிறார். அமைச்சர் தாமோ அன்பரசன் தகவல். சிறு குறு தொழிலாளர்கள் லைசென்ஸ், மின் இணைப்பு விரைவாக கிடைக்க உதவி செய்யப்படும். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சர் அன்பரசன். ஜி. எஸ். டி. வரி குறைப்பால் பயன் குறித்து ஒரு வாரத்திற்கு பிறகு தெரியும் அமைச்சர் அன்பரசன். தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் சார்பில் உலக தொழில் மாநாடு கோவை கொடிசியாவில் நடைபெற உள்ளது. இதையொட்டி முன்னேற்பாடு பணிகள் குறித்து அவிநாசி சாலையிலுள்ள தனியார் ஹோட்டலில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சர் அன்பரசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசும்போது. கோவையில் வருகிற அக்டோபர் ஒன்பது, பத்து தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார் என தொழில்துறை அமைச்சர் டி. ஆர். அன்பரசன் தெரிவித்தார். இந்த மாநாட்டிற்கான லோகோ மற்றும் இணையதளத்தை கடந்த ஏப்ரல் மாதம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மொத்தம் பத்தொன்பது நாடுகளிலிருந்து இருநூற்று அறுபத்து நான்கு பங்கேற்பாளர்கள், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர், இந்தியாவின் பத்து மாநில அரசு துறைகள், ஒன்றிய அரசின் பத்து துறைகள் மற்றும் முன்னணி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. தமிழ்நாட்டில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகள், முன்னூற்று பதினைந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சிக் காலத்தில் ஸ்டார்ட் அப் வளர்ச்சிக்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆனால் தற்போதைய தி. மு. க. ஆட்சியில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிக்க டான்சீட் நிதியுதவி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு உள்ளதாக அவர் கூறினார். இதுவரை இருநூற்று பன்னிரண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ரூபாய் எழுபத்து ஒன்பது புள்ளி நாற்பது கோடி அரசு முதலீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் அறுபத்தெட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் இருந்து ரூபாய் ஐந்நூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி நாற்பத்து ஒன்பது கோடி முதலீடு பெற்றுள்ளன. இதன் மூலம் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். மேலும் நாற்பத்து மூன்று S C, S T start up நிறுவனங்களுக்கு சிறப்பு நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருநூற்று முப்பத்து இரண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களே பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது அது பன்னிரண்டாயிரத்தை கடந்துள்ளதாகவும், தமிழ்நாடு தற்போது இந்தியாவில் ஸ்டார்ட் அப் வளர்ச்சியில் முதல் இடத்தில் உள்ளதாகவும் அமைச்சர் அன்பரசன் தெரிவித்தார். எம். எஸ். எம். இ.க்கு வருடத்திற்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி மின்சார கட்டணம் அரசு தருகிறது. சிறு மற்றும் குறு தொழில்கள் எதிர்கொள்ளும் மின்சார கட்டண சுமையை குறைப்பதற்காக வருடத்திற்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி மாநில அரசு ஏற்று வருகிறது என அமைச்சர் கூறினார். எந்திரங்களுக்கு வழங்கப்படும் மானியத்தில் தாமதம் ஏற்படுகிறது என்ற குற்றச்சாட்டுக்கு அவை அனைத்தும் அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தின் கீழ் சீனியாரிட்டி முறையில் முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்பட்டு வருகின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் ஐம்பத்து இரண்டாயிரம் தொழில் முனைவோர்கள் மட்டுமே உருவாக்கப்பட்ட நிலையில் நான்கு ஆண்டுகளில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உருவாக்கப்பட்டு உள்ளனர் என்றார்.
பல்வேறு ஜி. எஸ். டி. வரி குறைப்பு பிரச்னைகள் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு, ஜி. எஸ். டி. குறைப்பின் தாக்கத்தை ஆய்வு செய்ய குறைந்தது ஒரு வாரம் ஆகும் எனவும், எம். எஸ். எம். இ. பிரச்னைகள் நிதி அமைச்சர்களின் மூலம் மத்திய அரசிடம் எடுத்துச் செல்லப்படுவதாகவும் கூறினார். சிறு தொழிலாளர்களுக்கு உரிமம், மின் இணைப்பு போன்றவற்றில் பிரச்னைகள் இருந்தால் அதனை தெரிவிக்க வேண்டும். டூ பாயிண்ட் ஓ மனுக்கள் வழியாக வந்த பிரச்னைகள் தீர்க்கப்பட்டுள்ளன. எங்கெல்லாம் குற்றச்சாட்டு வந்திருக்கிறதோ அங்கெல்லாம் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
மாவட்டங்கள் பதினோரு மாவட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான் பதிவு செய்யப்பட்டிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். இன்றைய தினம் பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தோரு ஸ்டார்ட் அப் ஆக உயர்ந்திருக்கிறது. இதில் ஆறாயிரத்தி அறுபத்தி மூணு நிறுவனங்களில் பெண்கள் நிறுவனங்களாக நிறுவனங்களாக உள்ளது மிக மிக பெரிய சிறப்பு என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த அதிமுக ஆட்சியில் ஸ்டார்ட் அப் தரவரிசையில் பட்டியலில் கடைசியில் இருந்தது தமிழ்நாடு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு மூணாம் இடத்திற்கு முன்னேறி லீடர் விருதை பெற்றோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிறந்த செயற்பாட்டாளர் விருதினை பெற்று இன்றைக்கு நாம் முதல் இடத்தில் பெற்றிருக்கிறோம். மாண்பு முதல்வர் அவர்கள் உலகின் தலை சிறந்த புத்தொழில் சொல் சூழல் கொண்ட மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு திகழ வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இப்பேற்பட்ட பணிகளை இந்த துறையின் மூலமாக நான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக இதுவரையும் இந்தியாவில் வேறு எங்கேயுமே இல்லை. ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி உலக ஸ்டார்ட் அப் மாநாடு நடைபெற இருக்கிறது. அது வந்து மற்ற மாநிலங்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு அது நிச்சயமாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ எம்எஸ்எம்இ துறை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் அப்ங்கிறதுக்கு வரவேற்கத்தக்கதாக ஒன்று. பீக் அவர் மின் கட்டணம்லாம் இருக்குல்ல சார், இந்தியாவிலேயே எங்கேயுமே இல்லாத அந்த மின் கட்டணம் எம்எஸ்எம்இக்கு இங்கே தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப நாள் கோரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க. மின் கட்டணம் தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கை வர மாட்டேங்குது.
அதுக்கு நாங்கள் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு எம்எஸ்எம்இக்காக நாங்கள் பணம் கட்டிட்டு இருக்கோம். எம்எஸ்எம்இக்கு கட்ட வேண்டிய பணத்தை அந்த இது குறைச்சி அவங்களுக்கு சிரமத்தை போக்கணும்னு சொல்லி ஒரு மா ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை எம்எஸ்எம்இ துறையிலேருந்து நாங்கள் கட்டிட்டு இருக்கிறோம். அது எம்எஸ்எம்இ துறை நிறுவனங்களுக்கு தெரியும்.
எந்த வகையில் அவங்களுக்கு அது போய் யூஸ்ஃபுல்லாக அமையுதுங்கிறது சார்? அந்த அப்ப அவங்க அந்த ஒரு குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க சார்.
நீ கேட்டு பாருங்கள், வந்துருக்குறாங்க நிறைய பேர், கேட்டு பாருங்கள்.
சரி சார், இப்ப புதிய இயந்திரங்கள்லாம் வாங்குறாங்க, அதுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் மானியம் கொடுக்குறாங்க சார். அது ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை சீனியாரிட்டி இந்த அண்ணல் அந்த அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீமில் மட்டும் நிறைய அப்ளிகேஷன் வந்தனால சீனியாரிட்டி படி கொடுக்குறோம் நாங்கள்.
மோர் தென் க்ரோர்ஸ்
மற்றெல்லாம் ஈஸியாக கொடுத்துட்டுருக்குறோம். போன பத்து வருஷத்தில் இந்த எம்எஸ்எம்இ துறையில் வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு தான் தொழில் முனைவோரை உருவாக்குனாங்க. நாங்கள் நாலே வருஷத்தில் அறுபத்தாறாயிரம் பேர் உருவாக்கியிருக்கோம். வேகமாக போயிட்டுருக்குது. இப்போ போன வாரம் கூட நாலு நாளைக்கு முன்னே கூட இந்த பேங்கர்ஸில் பேங்க்கில் வந்து கொஞ்சம் பணம் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதை கூட நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி ஒரு நாலு நாளைக்கு முன்னே சென்னையில் எல்லா பேங்க்கு அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு பேசி இந்த கடன்லாம் உடனுக்குடன் நேரத்தோடு வழங்கணும்னு சொல்லி அறிவுறுத்திருக்கிறோம். அவங்களும் அதை செய்து தருவேன்னு சொல்லி உறுதி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க.
இப்ப இந்த இது இது சம்பந்தமா உங்களுக்கு கவனத்துக்கு வந்திருக்கா சார்? மாவட்டத்துல டிலே இருக்குங்கிறாங்க, அது சம்பந்தமா விசாரிப்பீங்களா?
இல்லை, நாங்கள் நாலு நாளைக்கு முன்னே கூட ஒரு ஆய்வு கூட்டம் போட்டோம். எங்கெங்கே பெண்டிங் இருக்குது, ஏன் நீங்கள் வேகப்படுத்தலைன்னு சொல்லி பண்ணிட்டுருக்குறோம். நீங்கள் வேகமாக பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்தால் சொல்லுங்கள், அதை நாங்கள் சரி பண்ணிவிடுவோம்.
சார், இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்து எந்த அளவுக்கு பா- சாதகமா இருக்க போகுது எம்எஸ்எம்இக்கு, இல்லாட்டி பாதகமா இருக்குமா?
இன்னும் அது சரியான முறையில் வரல. நேற்று தான் அறிவிச்சிருக்காங்க, நேற்று முந்தா நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க.
ரெண்டு ஸ்லாப் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது இன்னும் சரியான ப பண்ணல. ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் ஸ்டடி பண்ணுறதுக்கு.
தமிழக அரசு வந்து ஜிஎஸ்டி தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் சொல்லாம அமைதி காக்குது அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் பேசுறாங்க.
எதிர்கட்சிக்காரர் அப்படி தான் சொல்லுவாங்க.
இல்ல, ஏன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அது சம்பந்தமா எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, எங்களுக்கே நாங்கள் ஸ்டடி பண்ணல. நாங்கள் இப்போ தான் நேற்று தான் வாட்ஸ்அப்லாம் பார்த்தோம், செய்தி பார்த்தோம். இன்னும் ரெண்டு நாள் ஆகும் எங்களை ஸ்டடி பண்ணுறதுக்கு.
சார், மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, தமிழக அரசு ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு சொல்றாங்க.
வந்து இந்த பதினெட்டுல இருந்து அஞ்சு கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அவங்க இந்த கன்சிடரேஷன்லேயே கொண்டு வராமல் இருந்திருக்காங்க. அவங்களுக்காக எதுவும் தொழில் நிறுவனங்கள் சார்பில் பேச
இல்லை, நம்ம நிதி அமைச்சர் வந்து மத்தியில் நடக்கிற அந்த கூட்டங்களை தொடர்ந்து வந்து கலந்துக்கிறாரு. எங்ககிட்ட வர்ற கோரிக்கைகள்லாம் கூட நாங்கள் நிதி அமைச்சர்கிட்ட சொல்லி இந்த எம்எஸ்எம்இல இந்த இந்த பிரச்சனை இருக்குது சொல்லி இதை பேசி சரி பண்ணுங்கன்னு நாங்களும் சொல்கிறோம், அவங்களும் பேசுகிறாங்க. நம்மளுக்கு ஒத்து வராத அரசுனால நம்ம சொ சொல்கிறது அவங்க கேட்கறது கிடையாது.
அத்தியாவசிய பொருள்களுக்காக அவங்க அதிக நாட்டம் கொடுக்குறாங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக காட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டிலேயும் ஒரு முக்கியமான தொழிலாக இருந்தது போக உணவுப் பொருள்களுக்கு ஒரு பிரதானமான ஒரு அடிப்படையாக இருக்கிறது வெட்கரி தான். அதை எப்படி அவங்க விட்டாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு.
நாங்கள் நிச்சயமாக வலியுறுத்துவோம். முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அந்த தொழில் பாதிக்காத அளவிற்கு என்ன வலியுறுத்த முடியுமோ பண்ணுவோம் நிச்சயமாக.
நான் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூட்டணி தர்மத்திற்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லி காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
இது நல்ல நம்ம தொழில் பற்றி பேசிக்கிறோப்பா, அதெல்லாம் விடுப்பா.
சார், இப்ப ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வந்து ஒற்றை சாளர முறையில எல்லாத்துக்கும் உடனே கிடைக்கும், லைசன்ஸ் மற்ற எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா, ஆனா கோயம்புத்தூர்ல அது மாதிரி வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்ல,
இபி கனெக்ஷன் கிடைக்கிறது இல்ல, அப்ரூவல் கிடைக்கிறது இல்லை, இது மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, அது மாதிரி எங்கன்னு சொல்லுங்கள். நான் போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே இடத்துல தான் ஒரு கூட்டம் போட்டேன்.
சரி சரி.
எந்த எவ்வளோ புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம், எவ்வளோ பேர் அப்ளிகேஷன் போட்டுக்கிறாங்க, கிட்டத்தட்ட நான் அது மாதிரி எங்கன்னா எங்கன்னு சொல்லுங்கள், கம்ப்ளைண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்துக்குறோம் அதை. அது மாதிரிலாம் இல்லை.
ஏன்னா இப்ப பார்த்தா அப்படின்னா அரசு பார்த்தா முதலைப்பாளையம்னு ஒரு சிட்கோ ஏரியா இருக்கு சார். அந்த அங்க இருக்கிறவங்க வந்து இன்னும் கம்பெனிஸ் வந்து எதுவும் ஸ்டார்ட் பண்ண முடியல. ஏன்னு கேட்டா இந்த மாதிரி
நாங்கள் இப்போ எங்ககிட்ட அந்த டூ பாயிண்ட் ஓவில் மனு கொடுத்தாங்கல்ல, அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி மூணாயிரம் பேருக்கு நாங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது எங்கே கம்ப்ளைண்ட்னு சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம். இபியில் எங்கே பிரச்சனை, சிலது அப்ரூவல் வரதில் பிரச்சனை இருக்கும். அதனோட நாங்கள் இதே இடத்துல நான் ஒரு கூட்டம் போட்டேன், நீங்களும் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை அந்த துறைகளில் கூப்பிட்டு கூட ஏன் லேட்டுன்னு கூட கேட்டு நாங்கள் சரி பண்ணியிருக்கிறோம். எங்கள் கவனத்துக்கு குற்றச்சாட்டு வந்ததுன்னா அது நிச்சயமாக நாங்கள் சரி பண்ணிடுவோம்.
சார், சென்னை கோவை தவிர வேற வந்து ஸ்டார்ட் அப் மீட் எங்க நடத்த போறோம்?
இதுதான் வேர்ல்டு கான்ஃபரன்ஸு மீட்டிங்.
ஒன்லி
இதுதான் ஃபஸ்ட்டு இந்தியாவில், வேறு எங்கேயுமே நடத்தலை. தமிழ்நாட்டில் நம்ம தான் கோயம்புத்தூர் நடத்துகிறோம்.
இந்த புதிய நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எத்தனை கோயம்புத்தூர்ல தொடங்குறதா ஏதாவது
நிறைய இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் கூட
இல்ல இப்ப தொடங்குறதா இருக்கிறதா? புதுசா எப்ப தொடங்க, எத்தனை தொடங்க போறோம் அந்த மாதிரி பிளான்?
சார், அதாவது இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுநூறு நிறுவனங்கள் வந்து கோயம்புத்தூர்ல மட்டும் இருக்குங்க. இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் வந்து நாங்கள் இன்னொரு இந்த இந்த நிதியாண்டுக்குள்ளேயே வந்து இன்னொரு ஆயிரம் நிறுவனங்கள் தொடரும் தொடங்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதற்கான முயற்சிகள் நடக்குது.
கோவை மட்டும், கோவை சுற்றிலும்.
கோவை மட்டும், கோவைனா கோவை சுற்றி கோவை, திருப்பூர், நீலகிரிஸ், ஈரோடு, ஈரோடு வரைக்கும்.
இப்போ ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தோரு ஸ்டார்ட் அப் தான் இருந்தது. இன்னைக்கு பன்னெண்டாயிரம் ஸ்டார்ட் அப் இருக்குது நாலு வருஷத்தில். நம்ம ஃபஸ்ட்டில் இருக்கிறோம், தான் இந்தியாவிலே ஃபஸ்ட்டில் இருக்கிறோம் நம்ம.
உலக புத்தொழில் மாநாட்டிற்காக டிஎன்ஜிஎஸ்எஸ் ஆப் என்ற செயலியை வடிவமைக்க.
வருகிற அக்டோ அக்டோபர் மாதம் ஒம்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கிறது. அக்டோபர் ஒன்பதாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து அந்த மாநாட்டினை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டிற்கான லோகோவையும் இணையதளத்தையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் தலைமைச் செயலகத்திலே அதை தொடங்கி வைத்தார்கள். இந்த மாநாட்டில் முப்பத்தொம்போது நாடுகளிலிருந்து இரநூத்தி அறுபத்தி நாலு பங்கேற்பாளர்களுடன் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்திய அளவில் முன்னணியில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் ஒன்றிய அரசின் பத்து துறைகளும் பத்து மாநிலங்களின் அரசு துறைகள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றும் பதினைந்து துறைகளும் பங்கேற்க உள்ளார்கள். இந்த மாநாட்டில் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது. முந்நூற்றி பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை ஊக்குவிக்க எந்தவித முயற்சியும் செய்யாத நிலையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தலைமை செயல் அலுவலர்கள் பதவியுடன் எழுபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை நியமித்து இன்றைய தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பாக இந்த ஸ்டார்ட் அப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை அதிக எண்ணிக்கையில் உருவாக்க டான்சீடு நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை கடந்த நான்கு ஆண்டுகளில் இரநூத்தி பன்னெண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ரூபாய் எழுபத்தொம்போது கோடியே நாற்பத்தொம்போது லட்சம் தமிழக அரசு முதலீடு செய்திருக்கிறது. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் செயல்படாத எஸ்சி எஸ்டி ஸ்டார்ட் அப் நிதி ஆதார ஆதார நிதி வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நாற்பத்தி மூணு எஸ்சி எஸ்டி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நிதி உதவி அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு முதல் முதலீடுடன் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனங்களில் அறுபத்தெட்டு நிறுவனங்கள் ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடியே நாற்பத்தொம்போது லட்சம் ரூபாய் மதிப்பில் வெளி முதலாளிகளிடமிருந்து முதலீடுகளை பெற்றுள்ளது. இதன் மூலம் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தனியார் முதலீடுகளையும் ஸ்டார்ட் அப் நிறுவனம் இணைக்குகிற டான் ஃபண்டு தளத்தின் மூலமாக ரூபாய் நூற்றி இருபத்தெட்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் தனியார் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை வளர்த்தெடுப்பதற்காக பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு அறிவித்து அதை செயல்படுத்தி வருகிறோம். குறிப்பாக ஸ்டார்ட் அப் டிஎன் மூலமாக நவீன வடிவமைப்பு உதவி மையம் டிசைன் ஸ்டுடியோ.